மச்சான், IT file பண்ணிட்டியா? டேட் வேறு முடிய போகுதுடா. பண்ணிட்டேன்டா. என்ன வத்தி குச்சி ரொம்ப கோச்சிக்கிற? அது ஒன்றும் இல்லைடா பூனை. 30% இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், 18% GST, property tax, water tax, road tax, Swachh Bharat tax, entertainment tax, professional tax. டேய் டேய் இருறா இருறா, தலை சுற்றுது. என்னடா சொல்ல வர? இருறா பூனை, சொல்ல வரதுக்குள்ளே முந்திக்கிற. இத்தனை டேக்ஸ் கட்டியும் நமக்கு நல்ல மருத்துவம் வேணும்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அதுக்கு தனியாக இன்சூரன்ஸ் வேறு கட்டணும். பசங்களுக்கு நல்ல படிப்பு வேணும்னா ப்ரைவேட் ஸ்கூலில் தான் போகணும். அதுக்கு தனியாக ஃபீஸ் வேறு கட்டணும். நமக்கு நல்ல ரோடு வேணும்னா அதுக்கு தனியாக டோல் வேறு கட்டணும். ஏய் இருறா இருறா இருறா, சரியாக உக்காந்துக்கிறேன். ஆமாம் மச்சான், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு யோசனை. நம்ம கட்டுற டேக்ஸ் எல்லாம் எங்கே தான் போகுது? நம்மள மாதிரி 4% மக்கள் தான் இதை பற்றி பேசுகிறாங்க, யோசிக்கிறாங்க. மீதி உள்ள 96% மக்கள் இதை பற்றி பேசுகிறதும் இல்லை, யோசிக்கிறதும் இல்லை. ஏன்? அவங்களுக்கு தான் பேசுறதுக்கு தான் நிறைய விஷயம் இருக்கே. உன் ஜாதி பெருசா, ஏன் ஜாதி பெருசா, உன் ஹீரோ படம் அடுத்தது என்ன வருது, அந்த ஹீரோ அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா, இதை பற்றிலாம் பேசுறதுக்கே டைம் சரியாக போகுது. கரெக்ட் மச்சான். அப்போ உண்மையான இந்தியன்னா வாயை மூடிட்டு டேக்ஸ் கட்டணும்.